Thaiveedu, January 2025. மூத்த பத்திரிகையாளர் ஈ.கே. ராஜகோபால் சிறப்பிதழ்.
நினைவுகளின் பாதையில் லண்டனிலிருந்து பத்திரிகையாளர் ஈ.கே. ராஜகோபால். எனக்கு வேறு வழி தெரியவில்லை. 1985ஆம் ஆண்டு மே மாதம் முதல் வாரம் என்று நினைக்கிறேன். அரசின் கைப்பொம்மையாக இயங்கிக் கொண்டிருந்த கொழும்பு லேக் ஹவுஸ் நிறுவனத்திலிருந்து வெளிவந்த தினகரன் பத்திரிகை உதவியாசிரியர் பதவியை தூக்கி எறிந்துவிட்டு மீண்டும் யாழ்ப்பாணம் திரும்பி வந்து ஈழநாடுவில் சேர்ந்து கொண்ட காலம் அது. என்னை பெற்று வளர்த்த வல்வெட்டிக்கு சில காலம் போக முடியாத சூழ்நிலை. யாழ்ப்பாணம் முத்திரை சந்தையில் 6 மாத கர்ப்பிணி பெண் ஒருவர் விசாரணை என்ற பெயரில் கற்பழிக்கப்பட்டார். அந்த சம்பவத்தை எனது பெயரோடு செய்தி கட்டுரையாக ஈழநாடு நாளிதழில் எழுதி வெளியிட்ட போது இராணுவ அதிகாரிகளின் பார்வைக்கு அது கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஈழநாடு அலுவலகத்தோடு தொடர்பு கொண்டு இது பற்றி விசாரித்த போது கட்டுரை தொடர்பான விஷயங்கள் எதுவுமே உண்மையாக நடக்கவில்லை என்று மிரட்டியிருக்கிறார்கள். அலுவலகத்துக்கும் சென்று அங்கு கிளறி என்ன நடந்தது என்பதை அறிய முற்பட்டிருக்கிறார்கள். இதன் பின்னர் அலுவலகத்துக்கு வந்த அதிகாரிகள் பொறுப்பாளர்களை சந்தித்து பேசியும் இருக்கிறார்கள். இதன் பின்னர் எனது மனைவியின் ஊரான மானிப்பாயில் உறவினர்கள் ஒருவரது அறையில் தங்கியிருந்து இராணுவம் கண்ணில் படாமல் மறைந்திருந்து வாழ்ந்தோம். அந்த வீட்டுக்கு வந்த இராணுவத்தினர் அறைகளை அக்கு வேறு ஆணி வேறாக சோதனை செய்தது. இதன் பிறகு அலுவலகத்துக்கு போவதை தவிர்த்து கொண்டு சில நாட்கள் எனது தாயாரின் பூர்வீகம் இல்லமான நவாலி போன்ற இடங்களில் மறைந்து வாழ்ந்தோம். வல்வெட்டி எனது ஊர். அது வல்வெட்டித்துறைக்கு அடுத்த ஊர். எங்கள் தலைவரின் சொந்த மண் என்பதால் இராணுவத்தின் அட்டகாசம் கட்டுக்கடங்காத காலம் அது.
என் மனைவியையும் கை குழந்தைகளையும் பார்த்தேன். அவர்கள் மானத்தோடு அந்த மண்ணில் வாழ முடியாது என்ற முடிவை எனது மனதை கல்லாக்கி கொண்டெடுத்தேன். என் உயிரான அம்மாவை பார்க்க வேண்டும், அவர்களை பராமரித்துக் கொண்டிருந்த சகோதரிகளை பார்க்க வேண்டும். பிறந்து தவழ்ந்து அலைந்து விளையாடி மகிழ்ந்த சொந்த மண்ணின் உறவுகள், மற்றவர்களுடன் உருத்தோடு பழகி அந்த சுகங்களை எல்லாம் நினைத்து பார்த்தபோது அழுகைதான் வந்தது. 4 வயது சர்மினியையும் 1 வயது சியாமையும் நாங்கள் இருவரும் தூக்கி கொண்டு வல்வெட்டிக்கு பஸ்ஸில் போனோம். அழகான அந்த கிராமம் சின்னா பின்னமாக்கப்பட்டிருந்தது. 2 நாட்களுக்கு முன்னர் சிங்கள இராணுவத்தின் வெறியாட்டத்தினால் வீடுகளை சுற்றி அடைக்கப்பட்டிருந்த வேலிகள் எரிக்கப்பட்டு கருகி கிடந்த பசுமையான மரங்களின் கோலங்கள் எம்மை பதற வைத்தது. எங்கள் வீட்டிலிருந்து சிறிது தூரத்தில் உள்ள வல்வெட்டித்துறை ஊரணி ஆஸ்பத்திரிக்கு முன்னால் உள்ள சுடலையில் அமைந்த சிறு மண்டபத்திற்குள் முதல் நாள் உயிரோடு பிடித்த எங்கள் சொந்தங்கள் துடிக்க துடிக்க கொன்றொழித்த செய்தி இருதயத்தை பிளந்து மாபெரும் தலைவன் பிறந்த மண்ணின் வல்வெட்டித்துறை சந்தியில் வரிசையாக அவர்கள் நிறுத்தப்பட்டு கொல்லப்பட்ட கொடூரத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என் குழந்தைகளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டேன். எனது மனைவியை பார்த்தேன். இவர்களையெல்லாம் கொடூரர்களுடன் வாழ என்னால் அனுமதிக்க முடியாது. எங்கள் அம்மாவையும் சகோதரிகளையும் கட்டி அணைத்து கண்ணீர் விட்டபடியே பிரிய மனமில்லாமல் பிரிந்தோம். இள வயதில் என் தந்தையை பிரிந்து இளமையான அம்மாவுக்காகவும் உடன்பிறப்புகளுக்காகவும் சந்தித்த துயரங்களையும், தந்தை எங்களுக்கு தந்த வீடு காணி எல்லாவற்றையும் விட்டு உயிரான அம்மா உடன்பிறப்புகளை பிரிந்து ஏதோ கையில் இருந்த உடுப்புகளோடு யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா வரை பஸ்ஸில் போனோம். அப்போது வவுனியா வரை ரயில் சேவை இல்லை. எங்கள் பஸ்ஸை பணயமாக வைத்து பின்னால் இராணுவம் இறக்குகள் வர வழியில் பஸ்ஸை மறித்து எங்களை எல்லாம் இறக்கி சோதனை செய்ய சின்னஞ்சிறு குழந்தைகளோடு அனுபவித்தவை எல்லாம் இன்றும் பயங்கர கனவுகளாக வந்து போகின்றன. வேகமாக காட்சிகள் மாறுகின்றன. கொழும்பிலிருந்து விசா இல்லாமல் நாங்கள் நால்வரும் விமானத்தில் பயணம் செய்து லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்தில் இறங்கிய எங்களை காமன்வெல்த் அகதிகள் முகாமில் 20 நாட்கள் வைத்திருந்தார்கள். எங்களை உறவினர்கள் யாரும் வந்து பார்க்க அனுமதிக்கவில்லை. நான் சொந்த பிணையில் கூட்டிச் செல்வதை நான் விரும்பவில்லை. 3 தடவைகள் விமான நிலையத்துக்கு கூட்டிச் சென்றார்கள். என்னையும் எனது மனைவியையும் தனித்தனியாக அதிகாரிகள் விசாரித்தார்கள். இரண்டொரு நாளில் நாங்கள் தங்கியிருந்த முகாம் அதிகாரி எங்களை அழைத்து அரசியல் தஞ்சம் அளித்திருப்பதை தெரிவித்து அதனை உறுதிப்படுத்தும் கடிதத்தை எம்மிடம் தந்தார்கள். அன்று முதல் லண்டன் தெருக்களில் சுதந்திரமாக உலவ அனுமதித்தது பிரிட்டிஷ் அரசு. இதனை பத்திரிகையாளன் ஒருவனுக்கு அளிக்கப்பட்ட கௌரவமாகவே கருதினேன். லண்டனுக்குள் அகதியாக தஞ்சம் அடைந்து முதல் ஓராண்டும் சுறுசுறுப்பாக என்னை இயங்க வைத்த பத்திரிகை தொழிலை விட்டு அந்நிய தேசத்தில் தாயையும் தாய் மண்ணையும் உறவுகளையும் நெருங்கி பழகிய நண்பர்களையும் நினைத்து மௌனமாக அழுதிருக்கிறேன். பக்தியின் எல்லைக்கே போயிருக்கிறேன். என் மனைவி எனக்கு ஆறுதலாக இருந்திருக்கிறாள். கொழும்பு தினகரன் பத்திரிகையில் எனக்கு பிரதம ஆசிரியராக இருந்த அமரர் ஆர். சிவகுருநாதன் லண்டனுக்கு போகிற பற்றி போனில் அவசரமாக கேட்டு அறிந்த போது, இவ்வளவு நாளை நீ ஒரு ஜேர்னலிஸ்ட் என்று மதிக்கப்பட்டாய், டாக்டர், என்ஜினியர், அக்கவுண்டன்ட் என்பது போல இதுவும் ஒரு துறையில் பட்டம் பெறாமலே ஒரு தகுதியை பெற்றிருக்கிறாய். லண்டனுக்கு போய் என்ன செய்ய போகிறாய்? கோப்பை கழுவித்தான் பிழைக்க வேண்டும் என்ற நான் என் மனைவி பிள்ளைகளின் உயிரை காக்கப் போகிறேன், அங்கு போய் பார்ப்போம் என்று அவருக்கு பதில் சொன்னாலும் லண்டன் அகதி அந்தஸ்து கிடைத்து அரசியல் தஞ்சம் பெற்ற பின்னரும் அவரது வார்த்தை சவாலாக அமைந்தன. எங்கள் உறவுகளும் லண்டனுக்கு அகதிகளாக வந்து குவியத் தொடங்கினார்கள். பணம் சம்பாதிப்பதற்கு சீமையிலே பல வழிகள் இருந்தாலும் பத்திரிகை தொழிலின் முழுநேர வாழ்வாகிவிட்டது. அது என்னோடு இரண்டர கலந்து இதயத்தோடு வாழ்கிறது. தாயகத்தில் 20 வருடங்கள் பள்ளிக்கூடத்திலிருந்து நேராக ஈழநாடுவுக்கு நுழைந்தேன். 18 வயது கூட ஆகாத வயது அது. இங்கும் 38 வருடங்கள் கழிந்து விட்டன. தமிழன் சில நல்ல இதயங்களை இணைத்து ஆசிரியராக இருந்து சில காலம் லண்டனில் மாதமுறை வெளியிட்டு வாசகர்களின் அபிமானத்தை பெற்றேன். மிகுந்த ஆதரவு பெற்றாலும் தொடர்ந்தும் என்னால் நடத்த முடியாமல் போய்விட்டது. கூட்டு முயற்சி எனக்கு சரிவர மாட்டாது என்ற பாடத்தை புகட்டியதால் புதிய பத்திரிகை ஒன்றை ஆரம்பிக்கிற போது தனியொருவனாக இயங்குவதென்ற முடிவை எனக்குள்ளே எடுத்துக்கொண்டேன். தமிழீழ விடுதலையை நோக்கிய மாபெரும் தலைவனின் லட்சிய பயணத்துக்கு என்னாலான பங்களிப்பை வழங்க வேண்டும் என்ற நோக்கம் முழுமையான ஆதரவை வழங்குவதற்கும் முரண்பாடுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்வதற்கும் தயாரானேன். ஈழகேசரி பத்திரிகை மாதம் முறை முழுக்க முழுக்க என் உழைப்பிலே என் பத்திரிகைக்கான கொள்கைகளுடன் ஓரிரு நண்பர்களின் ஆதரவு பவனி வரத் தொடங்கியது. ஈழகேசரி உங்கள் பத்திரிகை என்ற தலைப்புடன் ஆசிரியர் தலையங்கம் எழுதினேன். சொந்தங்களோடும் பந்தங்களோடும் வாழ்ந்த அந்த தாய் மண்ணை உலக அரங்கில் பெருமைப்படுத்த அம்மண்ணுக்கு சமர்ப்பணம் ஈழகேசரி. 40ஆம் 5ஆம் ஆண்டுகளில் யாழ்ப்பாணம் சுன்னாகம் திருமகள் அழுத்தக உரிமையாளர் நாவண்ணா பொன்னையா பிரசுரித்த வார இதழ் அது. வயது முதிர்ந்தவர்களுக்கு தெரியும் அப்பத்திரிகை ஏற்படுத்திய தாக்கம். யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல, இலங்கையில் புதிய எழுத்தாளர் பரம்பரை ஒன்றை அது உருவாக்கியது. ஈழத் தமிழகத்தில் தமிழ் உணர்வை ஏற்படுத்தியது. அதே வழியில் செல்வது எமது நோக்கம், திட்டம். அவ்வேளையில் ஈழகேசரி காலத்துக்கு இன்றைய காலகட்டத்துக்கும் உள்ள வேறுபாடுகளை கவனத்தில் எடுப்போம். அன்றைய தேவை இன இலக்கிய கலை உணர்வுகளை தட்டி எழுப்பும் அதே உணர்வுகளை கொண்ட பரம்பரையினர் உலகம் முழுவதும் பரந்து வாழ்கின்றனர். அந்த உலக தமிழருக்கு ஈழத்தமிழுக்கும் பாலம் அமைக்க வேண்டிய ஈழகேசரியின் தலையாய பணி. அடுத்து வெவ்வேறு நாடுகளில் வாழும் தமிழர்களிடையே உணர்வு பாலம் அமைப்பது. வீடு நெருப்பு பிடித்து எரிந்த வேளையில் வீட்டுக்கு நெருப்பு வைத்தது யார்? நண்பரா பகைவரா, சரியா பிழையா போன்ற ஆராய்ச்சியில் ஈழகேசரி தனது காலத்தை வீணாக கழிக்காது வேகமாக தண்ணீர் கொண்டு ஊற்றி அணைக்க முற்படும் கிராமத்தவரோடு ஊர் மக்களோடும் வாலிப வீரர்களோடும் ஈழகேசரி சேர்ந்து கொண்டு தனது பணியினை ஆற்ற தயங்காது. ஊர் ஓடினால் ஒத்து ஓடு, ஒருவன் ஓடினால் கேட்டு ஓடு என்பது ஈழகேசரி அறியாதல்ல. தமிழர்கள் தலை தாழ்ந்து அடிமைகளாக வாழக்கூடாது. அதே வேளையில் அவர்கள் தலைக்கணம் வாழக்கூடாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பொது நோக்கே ஈழகேசரி பத்திரிகையின் அடிப்படை நாதமாக அமையும். உலகத் தமிழ் மக்களின் உயர்வே குறிக்கோள். இது அத்தருணத்தில் நான் எழுதிய முதல் பணிவான கருத்துகள். ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் நல்ல வரவேற்பை பெற்ற பத்திரிகை சில வருடங்கள் வெற்றிகரமாக வெளிவந்த போதிலும் அதனை மாதம் இருமுறையாக நடாத்துவதில் இருந்த நடைமுறை சிக்கல்கள் காரணமாக ஈழகேசரியை மாத சஞ்சிகையாக வெளியிட ஆரம்பித்தேன். தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் வெற்றிக்கு பக்கபலமாக அக்கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்ற வகையில் ஈழ விடுதலை குரலாக சில காலம் ஒலித்த அச்சஞ்சிகையை தொடர்ந்து நடத்த முடியாமல் போய்விட்டது என்பதை விட வேறு சொன்னால் என்ன செய்ய முடியும்? ஐரோப்பிய நாடுகள், லண்டன் உட்பட ஈழகேசரி நிறுத்தப்பட்ட போது ஆதரவு கரம் நீட்டி தொடர்ந்து நடத்துங்கள் என விடுக்கப்பட்ட அன்பான வேண்டுகோள்களை என்றும் நெஞ்சம் மறக்காது. ஒரு பத்திரிகையை ஆரம்பிப்பது, இத்தனை கடினமாக நடத்துவது என்பது மிகச் சிரமமான பணி. அந்த வகையில் மீண்டும் புதுனம் இதழை 96ஆம் ஆண்டு ஆரம்பித்த போது இங்கிலாந்து தேசத்தின் தமிழர்கள் மனதில் கொண்டு அந்த எல்லைக்குள் மாதம் இருமுறை இதழாக வெளிவரத் தொடங்கினேன். விளம்பரங்களை முழுக்க முழுக்க நம்பி நடத்தப்படுகிற இப்பத்திரிகைக்கு கிடைத்த நல்ல ஆதரவை நன்றியுடன் நினைத்துக் கொள்கிறேன். 2006ஆம் ஆண்டு 10வது ஆண்டு விழாவை விளம்பரதாரர்கள் வாசகர்கள் திருவிழா கொண்டாடிய போது ஆயிரம் திரண்ட பெருங்கூட்டத்தை கண்டு பிரமித்து மெய்சிலிர்த்தேன். கலைகளின் சங்கமமாக முடிந்தது அந்த விழா. அதனைத் தொடர்ந்து மற்றுமொரு 10 ஆண்டுகள் கழிந்து 20வது ஆண்டு நிறைவை புதுனம் கொண்டாடியது என்றால் அதற்கான முழுமையான காரணமும் திகழ்ந்தது வாசகர்களும் விளம்பரதாரர்களுமே. அவர்களுக்கு எப்படி நன்றி சொல்வது என்றே தெரியவில்லை. பிறர் நோகும்படியான எதையுமே பத்திரிகைகளில் எழுதக்கூடாது. எழுதுவதற்கு களம் வைத்துக்கொண்டு பதில் எழுதுவதற்கு வாய்ப்பும் இல்லாதவர்கள் பற்றி அவதூறு எழுதக்கூடாது. யாழ் ஈழநாடு பிரதம ஆசிரியராக இருந்த அமரர் KP Haran என்னிடம் அவை கண்டிப்போடு சொன்ன மேற்படி வரிகள் இப்போதும் என் நெஞ்சில் எதிரொலிக்கின்றன. அவை இன்றும் வழிகாட்டுகின்றன. பணிவோடும் பண்போடும் ஆனால் துணிவோடும் துடிப்போடும் தமிழ் மக்களின் உயர்வுக்காகவும் நல்வாழ்வுக்காகவும் ஏற்றமுடன் பணி செய்ய வேண்டும் என்பதே எனது லட்சியமாகும். கோவிட்-19 தொற்று இவ்வுலகின் பலரது வாழ்க்கைக்கு தொழில்களையும் புரட்டி போட்டு விட்டது. நானும் அதற்கு விதிவிலக்கல்ல. அடுத்து என்ன சூழல்கள் கனிந்து வருமா? காலம் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.